திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. நண்பர்களே, திருவெம்பாவை என்ற பொக்கிஷ நூலிலிருந்து இன்று 14வது பாடலுக்கு விளக்கத்தை திருவருளை நோக்கி வேண்டுவோம். நண்பர்களே, இந்த பெண்கள் எல்லாம் அந்த பொய்கையிலே குடைந்து நீராடுகின்ற போது பெருமானை பாடுகின்ற புகழ்கின்ற அற்புதமான நிகழ்வை மணிவாசக பெருமானார் நமக்கு காட்டியருளுகின்றார். இந்த பெண்கள் எல்லாம் அந்த நீரிலே மூழ்கி நீராடுகின்ற பொழுது அவர்கள் காதிலே அணிந்திருக்கின்ற குழை என்கின்ற ஆபரணமானது அப்படியே அசைந்து ஆடுகிறது தண்ணீரை மிதந்து. அவர்கள் மார்பிலே அணிந்திருக்கிற ஆபரணங்கள் ஆடுகின்றன. நீரிலே மூழ்கின்ற இருக்கின்ற பொழுது தலையினுடைய அந்த முடிகள் கேசம் அப்படியே விரிந்து அந்த நீரிலே அப்படியே ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த கேசத்தினுடைய மனத்தை விரும்பி வண்டுகளும் அந்த கேசத்தை போலவே ஆடிக்கொண்டிருக்கின்றன. எவ்வளவு இயல்பான ஒரு அற்புதமான வர்ணனை பாருங்க. அந்த குளிர்ந்த நீரிலே சீத புனலிலே அந்த பெண்கள் எல்லாம் நீராடி தில்லை சிற்றம்பலத்திலே எல்லையில்லாத புகழ் கொண்டு நிறுத்தமாடுகின்ற பெருமானுடைய திருவடியை போற்றி பாடும் வண்ணமாக வேதத்தினுடைய பொருளாகிய பெருமானுடைய விழுமிய திறத்தை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வேதத்தினுடைய பொருளாகவே பரமேஸ்வரன் இருக்கின்றான் என்பதையும் உணர்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமசிவாயவே. நான்கு வேதத்திலையும் பிரிப்பின்றி கலந்து நிற்கின்ற பொருள் நமச்சிவாய பொருள். அந்த பொருளை அப்பொருள் ஆமா பாடி அந்த பெருமானுடைய ஒளி பொருந்திய திருமேனியை பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி அவருடைய மார்பிலே அணிந்திருக்கிற அந்த மாலையினுடைய பெருமை. ஏன்னா நம்ம எங்க இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் நமக்கு பெருமை கிடைக்கும். ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்வார்கள், உன்னுடைய நண்பனை பத்தி சொல், உன்னை பத்தி நான் சொல்கிறேன் அப்படிம்பாங்க. நாம எங்க சேர்ந்து இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்முடைய பண்பு அமையும். காரணம் என்னன்னா ஆன்மா சார்ந்ததன் வண்ணமாக கூடியது. அதனால இந்த மாலைகள் பெருமானுடைய திருமேனியை அலங்கரிக்கிறதுனால அந்த மாலையையும் புகழ்ந்து பாடுகிறார்கள். சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம் பாடி பெருமானுடைய முதலும் முடிவும் இல்லாத திறங்களை மாறி மாறி சொல்கிறார்கள். எவ்வளவு சிறப்பு. ஆதித்திரம் பாடி அந்த ஆமா பாடி இந்த பிரபஞ்சத்திலே ஊழி காலத்திலே எல்லாவற்றையும் தனக்குள்ளே ஒடுக்கி கொண்டு தான் மட்டும் தனியனாக நிற்கின்ற அந்தம் ஆமா பாடி. இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார் மணிவாசக பெருமானார் அந்த பெண்கள் மூலமா. பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி அப்படிங்கிறார். இந்த பேதித்துங்கிற ஒரு வார்த்தைக்கு சித்தாந்த சாஸ்திரத்தை அறிந்த பெருமக்கள் மணிக்கணக்கில் விளக்கம் சொல்லுவாங்க.
சரியை, கிரியை, யோகம் ஆகிய நெறிகளிலே நம்மை வழிப்படுத்தி அதன் மூலமாக இருவினை ஒப்பு மலபரிபாகத்தை ஏற்படுத்தி சத்தினி பாதத்தை தருவது எம்பிரானுடைய பிரிப்பில்லாத அருள் சக்தி. அந்த சக்தியை போற்றி பாடி, இந்த பேதித்து என்பதற்கு விளக்கத்தை தங்கள் பகுதியில் உள்ள சித்தாந்த ஆசிரியர்களிடம் கேட்டு விரிவான பொருளை தெரிந்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறேன். பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி அடையலோர் எம்பாவாய் என்று போற்றி பாடுகின்ற பாங்கினை நாம் 14வது திருப்பாசுரத்திலே காண்கின்றோம். அந்த பாசுரத்தை முழுமையாக கண்டு நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதித்திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம் பாடி ஆடேலொரும் பாவாய். வேதித்து நம்மை வளர்த்தெடுத்து ஆளாக்குகின்ற எடுத்து ஆளுகின்ற அம்மையினுடைய திருவடியை வணங்கி அப்பெருமாட்டியினுடைய பாதத்திறம் பாடி நாமும் பாடுவோம். குறைவில்லாத வாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க.